Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 22/1/2024 28/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில கேது பகவான், தனுசுல 3 கிரகங்கள் அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கு. பெரிய விசேஷம். சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர். ரிஷப ராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் பூர்வ நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. என்ன அப்படின்னா 5 கட்டத்தில் கிரகங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. அதாவது கேதுவை தவிர மிச்சம் எல்லாமே 4-5 கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது. நடுவில் இந்த கேப்பும் இல்லாமல் தனுசுலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் அந்த 5 கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது. இது கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே அதீதமான செல்வங்கள் இருக்கும், பெரும் வளமை இருக்கக்கூடும். அதை தவிர ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல அவர்கள் தொழில் செய்வார்கள். தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். ஒரு பெரிய ஏற்றத்தில் அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே துவாதசியில் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்தில் 22ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி. இது வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா, அதாவது துவாதசி பாரணை பண்ணணும். ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு துவாதசி பாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்லுவா. அதை தவிர சுண்டக்காய், இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும். இன்றைக்கி அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது, பிரதோஷமாகவும் இருக்குது. இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேற வருது. திருவாதிரை சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். 25ஆம் தேதி தைப்பூசம். தைப்பூசத்தன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர். அன்னைக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த வாட்டி கார்த்தாலேயே அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கே கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுவரையிலும் அணையா வழக்காக அணையா நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய விசேஷம். 26ஆம் தேதி வாஸ்து நாள். இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. திதி வாரம் இதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதசி வேறு வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வருது. அந்த உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 22/1/2024 28/1/2024 வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசி அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் ஒரு மாச கிரகம், குரு பகவானை பொறுத்தவரையிலும் வருஷ கிரகம். இது வந்து ரொம்ப ரேராக அமையக்கூடிய வாய்ப்புகள். 1-9 பரிவர்த்தனையினால் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்குது. போட்டித் தேர்வில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. வெளியில், அதாவது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகிறது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பார்த்தாலேனால் வெளிநாடு, வெளியூர் பிரயாணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். உங்களுக்கு வந்து இந்த வெளிநாட்டில் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரம் பார்த்தோம்னா 22/1/2024 28/1/2024 வரலும் உண்டான நாட்களில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். சந்திர பகவான் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம். மிருகசீரிஷ நட்சத்திரத்திலையும் இருக்கார். சாயந்தரம் 5:45 6 மணி வரலும், அதாவது 22ஆம் தேதி மாலை 6 மணி வரலும் வந்து சந்திர பகவான் இருக்கார். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா சப்தமாதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். திருமணத்திற்கு நல்ல யோகம் வந்தாச்சு. கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் கைகூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 22ஆம் தேதி சாயந்தரம் 6 மணியிலிருந்து 24ஆம் தேதி இரவு, அதாவது 25ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் பார்த்தாலேனால் 25ஆம் தேதி காலை 2:30 மணி வரலும் 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் இருக்கார். பௌர்ணமி யோகம், அதாவது சதுர்தசியாக இருக்குது. பௌர்ணமி யோகம் கிட்டத்தட்ட வந்துடுத்து. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 25ஆம் தேதி கார்த்தாலேருந்து உங்களுக்கு பௌர்ணமி யோகம் வந்துடுறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பௌர்ணமி யோகம் இருக்கிறதுனால பார்த்தாலேயானால் எந்த ஒரு விஷயம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது உங்களுடைய சகோதரர்களுடன் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாடு போகணும்னு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 25ஆம் தேதி கார்த்தால ஒரு 2:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி வந்து மத்தியானம் ஒரு 12:30 மணி வரலும் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். தாய் ஸ்தான அதிபதி தாய் ஸ்தானத்திலேயே 4ஆம் இடத்துலையே போய் சந்திர பகவான் உட்கார்றது பெரிய விசேஷம். சூரியனும் சந்திரனும் சம சப்தம பாகைகளில் இருக்கிறது. அதாவது சம சப்தமம்னா 180 டிகிரியிலிருந்து பௌர்ணமி யோகத்தை, ஏன்னா மகரத்தில் சூரியனும் கடகத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பௌர்ணமி யோகம் 25ஆம் தேதி வருது. பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. 25ஆம் தேதியிலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 27ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது 12 மணி 1 மணி வரலும், 29ஆம் தேதி ராத்திரினா 30ஆம் தேதி அதிகாலை வரலும் வச்சுக்கோங்களேன். அதில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா பூர்வ நட்சத்திரம் வரலும் போகிறார். குழந்தை பிராப்தி ஏற்பட வேண்டியவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். அதாவது கல்யாணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் பொன்னாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் முருகப்பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க. தைப்பூசம் வேறு வருது. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.